நண்பர்களே, விளையாட்டு ஜாமான் எல்லாமே வலைக்குள்ளே தான் நண்பர்களே கிடக்கு. இனி அதெல்லாம் பறக்கிட்டு வரலான்னு தான் இந்த சாட்டம். இதுக்கப்புறமா என்ன நடக்குன்னு பாருங்க. ஐயோ, நாயும் குறைக்குது வந்துருமே. பிள்ளைங்க என்ன போட்டுருக்கத பாருங்க. புல்லுக்குள்ளாடி நிலக்கடலை நிற்குது பாருங்க. இப்போதான் பார்த்தேன், தெரியுதா? இதுதான் நிலக்கடலை. பிடுங்கி பார்த்தா உள்ளாடி இருக்குமோ என்னமோ தெரியல. பிள்ளைகள் எல்லாத்தையும் இங்கே தூக்கி போட்டுட்டு இருக்காங்களேன்னு எடுக்கிறதுக்காக கீழே சாடுனேன். தெரியுதா நிலக்கடலை? கொஞ்சம் சூமிங்ல எடுங்க. ஆ இல்லை,
அது இப்போ வைக்காது, இப்போ பிடுங்க அதை.
இப்போ வைக்காது. 2-3 இடத்துல நிற்கிது நிலக்கடலை. அப்புறமா பாருங்க, சேனக்கிழங்கு நிற்கிது. இது நான் மாமா தோட்டத்தில் போனப்போ காமிச்சு தந்தேன் சேனக்கிழங்கு. அப்புறமா என்ன நிற்கி ஏறுங்க, தொட்டாச்சி நீங்க இதை தொட்டா சுருங்கும். பார்த்தீங்களா நண்பர்களே? நீங்கள் இந்த தொட்டாச்சி நீங்கள் கூட விளையாடி இருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். புல்லுக்குள்ளாடி இருக்குது, உங்களுக்கு எப்படி தெரியுதோ. பாம்பு வந்தாலும் தெரியாத மாதிரி கிடக்கு காடு கணக்காட்டு. நண்பர்களே, பாம்பு கிடந்தாலும் தெரியாது உங்களுக்கு. எல்லாம் இறங்கி வீடியோ எடுக்கேன். இதுக்கு வேண்டியாவது நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்கணும் நண்பர்களே. ஆமாம், எப்போ இது என்னது?
வேப்பிலை.
ஆ, குட்டி வேப்பந்தழு, வேப்பலை மரம், குட்டி மரம் தெரியுதா?
ம்.
சம்மந்திகள்லாம் இந்த காந்தாரி மிளகு போட்டால் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இதுதான் காந்தாரி மிளகு, பச்சை மிளகாவோட தங்கச்சி. இது குட்டியோண்டு இருக்கும். இது வந்து நம்ம கஞ்சி குடிப்போம்ல, பழைய கஞ்சிகள்லாம் நவடி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தண்ணியில் போட்டால் வெடிக்கும் இல்லை அது. இங்கே இங்கே அந்த அதை தூக்கிட்டு இங்கே கீழே கொண்டா.
எப்போ?
இது வேற ஏதாவது நிற்கான்னு பார்க்கணும். என்ன இதை நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ம்.
அப்படியே என்னட்ட காட்டு. ம், இப்படி துப்பல்ல கொஞ்ச நேரம் விட்டோம்னா தெறிக்க. சின்ன வயசுல இதெல்லாம் விளையாடி இருக்கோம். இப்போ தெறிக்கல. தெரிச்சிட்டா?
ம்.
ஆ, பார்த்தீங்களா, தெரிச்சிருக்கு. சரி, ஓகே. இதே மாதிரி இன்னும் நிறைய நிற்குது இதில் வா. ம், இது வந்து என்ன பண்ணணும்னா, நான் துப்பல்ல வைக்கல. ம், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இது வெடிக்கும் பாருங்க. சில நேரம் இப்படி இது பண்ணலைன்னு சொல்லிட்டு உடனே திரும்பவும் வாயில வைப்போம், வாயில வெடிச்சிருக்கும். ஐயோ,
முந்திரி.
இங்கே பாருங்க நண்பர்களே, முந்திரி நிற்கிது. முந்திரி செடியை காட்டு. வேறு முந்திரி. நண்பர்களே, இறங்குனது என்னமோ விளையாட்டு சாமான் பறக்கிறதுக்காக தான். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா புல்லுக்குள்ளே நிறைய செடியெல்லாம் நின்றுச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாட்டி நல்லா இருக்குமா? அதனால எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிவிட்டு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.